தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி. திருநெல்வேலி பக்கம்லாம் சொல்லுவாங்க, மேக்ரோனின்னு சொல்லுவாங்க. இந்த மேக்ரோனி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? தேவையான பொருள் முட்டை வந்து நான் 9 முட்டை, 1 கப் பவுடர் சுகர். நீங்கள் வந்து நார்மல் சுகர் வச்சிங்கன்னா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டிங்கன்னா நல்லா பவுடர் ஆகிடும். அப்புறம் வந்து வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்து கலர்ஸ், நீங்கள் என்ன கலர்ஸ் வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த முட்டையில் இருக்க வெள்ளைக்கரு மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போது வெள்ளைக்கரு மட்டும் எடுத்தாச்சு. இது நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் தான் பிளெண்ட் பண்ணேன். இப்போ வந்துட்டு இதில் வந்து இந்த பவுடர் சுகரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அடிக்கலாம். அவ்வளோதான், நல்லா க்ரீம் வந்துருச்சு. இந்த மாதிரி க்ரீமியாக வர மாதிரி பார்த்துக்குங்க. இப்போது இதை வந்து கொஞ்சம் நம்ம வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போது இதை வந்து நான் ரெண்டு கலரில் செய்கிறதுனால இதை வந்து நான் இன்னொரு கண்டெய்னருக்கு பாதி மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போது இதில் வந்து நான் பிங்க் கலர் ஆட் பண்ணுறேன். பிங்க் கலர் இல்லைங்க, எல்லோ கலர். அடுத்தது தான் பிங்க் கலர். இப்போ எல்லோ கலர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நாம் வந்து அவனில் வைக்கலாம். அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். மினிமம் ஒவ்வொரு அவனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லைங்க. அதனால் உங்களுக்கு மினிமம் என்ன இருக்கோ அந்த சைஸ்க்கு வச்சுக்கோங்க. என்னது வந்து 200 வைக்கிறேன். நான் 200 225 வைக்கிறேன். ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இதை உள்ளே வச்சிடலாம். வந்து நான் அந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு ஓட்டை பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் ஸ்பூனில் கூட பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு 20 மினிட்ஸ் வச்சுட்டேங்க. நீங்கள் போடுற சைஸை பொறுத்து நீங்கள் எடுத்து எடுத்து பார்த்துக்குங்க. ரொம்ப மைல்டான ஹீட்டில் வைங்க. இதோ சூப்பராக வந்திருக்கு. ஸோ இப்போ இதே மாதிரி நான் வந்து பிங்க் கலர் போட்டு அடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதே மாதிரி 20 மினிட்ஸ் பக்கம் வைக்கிறேங்க. பிங்க் கலரும் வெந்துருச்சுங்க. இப்போ எல்லோ அண்ட் பிங்க் ரெண்டும் ரெடி. ஆக்சுவலி நான் 20 மினிட்ஸ் வைக்கணும்னு சொன்னேன். நான் 20 மினிட்ஸ் வச்சு என் ஹஸ்பண்ட் கொடுத்ததுக்கு அவர் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் மொறுமொறு இருந்தால் தான் நல்லா இருக்கும்னாரு. அதனால் இன்னொரு 1/2 அன் ஹவர் சேர்த்தி வச்சேங்க. மொத்தம் நீங்கள் 1 மணி நேரம் கணக்கு வச்சுக்குங்க. ரொம்ப மைல்டாக இருக்கிறனால உங்களுக்கு ரொம்ப நேரம் இழுக்கும். நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு இந்த மாதிரி மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 மணி நேரம் வச்சுக்குங்க. அதுக்காக ஹையில் வச்சிட்டிங்கன்னா இந்த கலர் மாறி போய் உங்களுக்கு ப்ரௌன் கலர் ஆகிடுங்க. அதனால் இதே மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ பயங்கர கிறிஸ்பியாக இருக்குங்க.
பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் நன்றி.